அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய வரலாறு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தல். மேன்மை மிக்க நபிமார்கள் அனைவரையும் போன்றும் அல்லாஹு தாலாவின் அன்பையும் அரவணைப்பையும் பெறுவதற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பலவித சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்தார்கள். தந்தையின் அன்பை முறிப்பதற்காக மாற்றான் தாயின் சகோதரர்கள் சூழ்ச்சி செய்து பாழுங்கிணற்றில் தூக்கி போட்டார்கள். பிறகு அவ்வழியாக வந்த வியாபார குழு ஒன்று கிணற்றிலிருந்து தூக்கி மிஸ்ர் தேசத்தின் அமைச்சர் அஜீஸ் என்பவருக்கு விற்றுவிட்டனர். சில ஆண்டுகளுக்கு பிறகு அமைச்சருடைய மனைவியின் சூழ்ச்சியால் சுமார் ஒன்பது வருடங்கள் சிறையில் கழித்தார்கள். இவை அனைத்தையும் பொறுமையுடன் சகித்தார்கள். அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள் நீதி, நேர்மை, நாணயம், பொறுமை, ஒழுக்கம் ஆகிய பண்புகளை தோற்றுவித்தான். தமது பொறுமையின் காரணத்தினால் பிரிந்து போன சகோதரர்களை மீண்டும் சந்தித்து இணைந்தார்கள். இழந்துவிட்ட தந்தையின் பார்வையையும் அல்லாஹு தாலா மீளச் செய்தான். அனைத்திற்கும் மேலாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையிலிருந்து வெளியாக்கி நபித்துவத்தையும் அரசாட்சியையும் அல்லாஹு தாலா அருளினான். இதே போன்றுதான் அல்லாஹ் தன் அல்லாஹ் தன் நல்லடியார்களுக்கு ஈருலக பாக்கியங்களையும் கண்ணியத்தையும் அருளுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.